ஸ்பூமி கோஸ் பிக், பெண் மற்றும் பிரீஃப் ஆய் போன்ற கடனுதவி மற்றும் உதவித்தொகை திட்டங்களின் மூலம் இந்திய தொழில் முனைவோர் அடைந்து வரும் கணிசமான வளர்ச்சியை தொடர்ந்து இந்நாட்டில் உள்ள இந்திய சமூகத்தின் வர்த்தகத்தை மேலும் வலுப்படுத்த வணக்கம் மடானியின் கீழ் எம்பவரிங் இந்தியன் ஆண்டர்பிரனர்ஸ் E I P எனப்படும் இந்திய வர்த்தகர்கள் மேம்பாட்டு திட்டத்தை கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் நேற்று அறிமுகப்படுத்தினார். மலேசிய இந்திய வர்த்தக தொழிலியல் சங்கங்களின் சம்மேளனம் மைக்கியுடன் இணைந்து இத்திட்டத்தின் கீழ் இந்திய வர்த்தகர்களின் மேம்பாட்டிற்காக பல திட்டங்களை மேற்கொள்ளவிருப்பதாக டத்தோஸ்ரீ ரமணன் தெரிவித்தார்.
ஸோ இந்த ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மைக்கி வந்து ஆயிரக்கணக்கில் வந்து பிஸ்னஸ் வச்சுருக்காங்க, பிஸ்னஸ் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வச்சுருக்காங்க, பிஸ்னஸ்மேன் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்களோட கம்பெனிக்கு, அவங்களோட ஸ்டாஃப்க்கு, அவங்களுக்கும் வந்து அடுத்த லெவலுக்கு அவங்களும் வந்து ஒரு புது பிஸ்னஸ் உருவாக்கணும்னா அவங்களுக்கு என்ன என்ன தேவை, அவங்கள வந்து எப்படி அவங்களோட ஃபைனான்ஷியல் ரிப்போர்ட்டிங் அவங்க செய்யணும், எப்படி அவங்களோட ஃபைனான்சஸ் அவங்கள வந்து பார்க்கணும், ஏஐ சம்பந்தமாக, என்டர்பிரனுவர் உசாவான் சம்பந்தமாக இந்த மாதிரியோட ட்ரைனிங் நம்மளை வந்து இன்ஸ்கேன் வச்சுட்டு, எஸ்எம்இ காப் வச்சுட்டு, தி தெக்குன் வச்சுட்டு, அமானா இக்தியா வச்சுட்டு, இந்த ஏஜென்சி எல்லாம் வச்சுட்டு நம்மளை வந்து ஒரு ட்ரைனிங் ஆஃபர் பண்ணுவோம்.
மேலும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையில் உள்ள ஒருமைப்பாட்டு அரசாங்கம் நாட்டின் இந்திய சமுதாயத்திற்காக இதுவரை பதிமூன்று கோடியே அறுபது லட்சம் ரிங்கிட் ஒதுக்கீடு வழங்கியுள்ளதை சுட்டிக்காட்டிய ரமணன், இந்திய சமுதாயத்தின் நலனில் அக்கறை கொள்ளாதது போல் அரசாங்கத்தையும் பிரதமரையும் விமர்சித்து எழும் சிலரின் சர்ச்சை பேச்சுகள் குறித்தும் சாடினார்.
இன்னைக்கு வந்து இத்தனை விஷயம் நம்மள சொல்லியிருக்கோம். பத்தாயிரம் நம்மளோட சமுதாயம் பத்தாயிரம் பேருக்கு மேலே வந்து இந்த பெனிஃபிட் எல்லாம் வாங்கியிருக்காங்க. நிறைய பெனிஃபிட் வாங்கியிருக்காங்க. அமானா இக்தியா மூலியமா, தெக்குன் மூலியமா, பெண் மூலியமா, எஸ்எம்இ காப் மூலியமா. ஆனால் இன்னும் ரெண்டு மூணு பேர் வந்து எனக்கு தெரியல அவங்கள என்ன யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்கள சொல்கிறாங்க, டத்தோஸ்ரீ வந்து ஒன்றுமே செய்யலை நம்மளோட சமுதாயக்கு, டத்தோஸ்ரீ ஒன்றுமே செய்யலை நம்மளோட சமுதாயக்கு, பிரதமர் வந்து கண்டுக்க மாட்டுறாங்க நம்மளோட சமுதாயம். இது எல்லாம் செஞ்சுட்டு இன்னும் அவங்கள அப்படி கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
நேற்று கோலாலம்பூர் சென்ட்ரலில் மைக்கியின் எழுபத்து மூன்றாவது பேராளர் மாநாட்டை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்த பின்னர் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ரமணன் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். மற்றொரு நிலவரத்தில் இந்தியர்கள் ஒற்றுமையுடன் செயல்பட்டால் மட்டுமே அவர்கள் சார்ந்திருக்கும் தொழில் துறைகளுக்கு வளமான எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என்று மலேசிய இந்திய வர்த்தக தொழிலியல் சங்கங்களின் சம்மேளனம் மைக்கியின் தலைவர் டத்தோஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் நாராயணசாமி கூறினார். மைக்கியின் தொடர் முயற்சியால் முடித்திருத்தும் நிலையங்கள், நகை கடைகள், ஜவுளி ஆகிய இந்திய பாரம்பரிய தொழில் துறைகளுக்கு ஏழாயிரத்து ஐநூறு அந்நிய தொழிலாளர்களை தெரிவிக்க அரசாங்கம் அனுமதி வழங்கியது. எனினும் தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சுடன் இணைந்து இந்திய வர்த்தகர்களின் மேம்பாடு குறித்து செயல்படுவதில் மைக்கி எப்போதும் முனைப்புடன் செயல்படும் என்று அவர் தெரிவித்தார்.
இந்த மாநாட்டின் கருப்பொருள் முக்கியமானதுன்னா, நம்மளோட மைக்கியும் நம்மளோட என்டர்பிரனர் மினிஸ்ட்ரி டத்தோஸ்ரீ ரமணன் கூட இணைந்து பல நன்மைகள் நம்ம இந்திய வர்த்தகர்களுக்கு மலேசியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டு இருக்கோம். தற்பொழுது எம்பவரிங் இந்தியன் ப்ரோக்ராமுக்கு இஐபியில் மைக்கியும் நம்மளுடைய மினிஸ்டரும் சேர்ந்து எப்படி நம்ம இந்திய மக்களுக்கு உதவிகள், புது இந்திய வர்த்தகர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இருக்கிற வர்த்தகர்களுக்கு எப்படி உதவிகள் செய்ய வேண்டும், அதை கலந்து யோசித்து பல ப்ரோக்ராம் செஞ்சுட்டேன்.
நாட்டிலுள்ள இந்திய சமூகத்தினர் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை களைந்து அவர்களின் எதிர்காலத்தை வளமாக்குவதில் பிரதமர் கொண்டுள்ள திட்டங்களின் வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கோபாலகிருஷ்ணன் கேட்டுக்கொண்டார். நேற்று நடைபெற்ற இம்மாநாட்டில் நாடு தழுவிய நிலையில் உள்ள சுமார் பதினேழு வர்த்தக சங்கங்களைச் சேர்ந்த இருநூற்று முப்பத்து மூன்று பேராளர்கள் கலந்து கொண்டனர்.